பவானியும் சுந்தரத்தோட அப்பாட்டையும் அம்மாக்கிட்டையும் எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. நாளைக்கான ப்ரொமோவில் முத்தையன் வீட்டுக்கு வெளில உட்காந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணிட்டுருக்காங்க, என் பொண்ணு வந்தே ஆகணுன்ட்டு. அப்போ போலீஸும் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்போ ப்ரெஸ் முன்னால் இது மாதிரி என் பொண்ணு மேலே எந்த தப்பும் இல்லை, ஆனால் இந்த குடும்பத்தில் உள்ளவங்க கொடுமைப்படுத்தி இந்த வீட்டை விட்டே அனுப்பிச்சிட்டாங்க அப்படிலாம் சொல்லி இன்டர்வியூ கொடுத்துட்றாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா போலீஸும் வந்து இந்த ஆள் கேட்காதனால அவங்கள அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. இதை டிவியில் பார்த்தீங்கன்னா சுந்தரத்தோட அப்பாவும் அம்மாவும் பார்த்துட்டு ரொம்பவுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. சுந்தரத்திட்ட இதை பற்றி கேட்குறாங்க, பொண்ணு அந்த வீட்டை விட்டு போனதுக்கு நீ தான் காரணமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைப்பா அப்படிலாம் சொல்லிட்டுறாங்க. இது விஷயமா பார்த்தீங்கன்னா சுந்தரத்தோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் டவுட்டாக இருக்குது. உடனே பார்த்தீங்கன்னா கிளம்பி நம்ம பவானியை பார்க்குறதுக்காக தான் வராங்க. பவானிக்கிட்ட என்னம்மா பிரச்சனை, இது மாதிரி மாப்பிள்ளை இது மாதிரி என் பையன் என்னன்னா ஒரு வாரமாக இது மாதிரி நீங்கள் ஏதோ வாரணாசி கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே இருக்கான், என்ன ஏதுன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, என்னதம்மா பிரச்சனை, எதா இருந்தாலும் சொல்லுமாங்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் பையன் ஒன்றும் நல்லவெல்லாம் கிடையாது, இது மாதிரி அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி இது மாதிரி ஒரு பொண்ணோட லைஃபையே அழிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரத்தோட அப்பாவும் அம்மாவுக்கும் ரொம்பவுமே அதிர்ச்சியாக இருக்குது, என்ன இவ்வளோ பெரிய அயோக்கியனா இருக்கானேன்ட்டு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரத்தோட அப்பாவும் அம்மாவும் நம்ம சுந்தரத்தை திட்டி வீட்டை விட்டு அனுப்புவாங்களா என்ன இதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த எபிசோட் பற்றி இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறேன் கமெண்ட் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள்.